யார் முஹர்ரம் வருட ஆரம்பத்தில் இந்த துவாவை ஓதுகின்றாரோ அந்த துவா ஓதுபவருக்கு அல்லாஹ் தாலா இரண்டு பொக்கிஷங்கள் தருகின்றான். ஒன்று, அந்த வருடம் முழுவதும் சைத்தானுடைய தீங்கை விட்டும் அவனுக்கு அல்லாஹ் தாலா பாதுகாப்பு கொடுக்கின்றான். அது மட்டுமல்லாமல் இரண்டு மலக்குமார்களை வைத்து அவனை பாதுகாக்கிறார்கள் என்று நமது நாதாக்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த துவாவை கண்டிப்பாக என்ன செய்யணும், எல்லாரும் ஓதி ஆகணும். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். வசல்லல்லாஹு அலா சையதுனா முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம அன்தல் அப்தில் கதீம் கதீமுல் அவ்வல் வ அலா ஃபத்லிகல் அதீம் வ கரீமு ஜூதிகல் முஅவில் வ ஹாதா ஆமுன் ஜதீதுன் கத் அக்பல நஸ்அலுகல் இஸ்மத ஃபீஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் வ அவுலியாஇஹி வ ஜுனூதிஹி வ அஅவானிஹி வல் அவ்ன அலா ஹாதிஹி நஃப்ஸில் அம்மாரா பிஸ்ஸூ வல் இஷ்திகலாலி பிமா யுகர்ரிபுனி இலைக ஸுல்ஃபா யா தல் ஜலாலி வல் இக்ராம். வஸல்லல்லாஹு அலா சையிதினா முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். யார் இந்த துவாவை மூன்று தடவை ஓதுகின்றாரோ அவருக்கு அந்த வருடம் முழுவதும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் மற்றும் இரண்டு மலக்குமார்களை பிரத்யேகமான அவர்களுடைய பாதுகாப்புக்காக அல்லாஹ் தஆலா அனுப்புகிறார் என்று நம்முடைய நாதாக்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகையால் நாம் அனைவரும் இந்த துவா ஓத வேண்டும்.